டிஎன்பிசியினுடைய இந்த செயல்பாடு தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய போட்டித் தேர்வாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திருக்குது. குறிப்பா வந்து இந்த ஆண்டு அட்டவணையை வெளியிடுறதுல கூட வந்து பாத்தீங்கன்னா தாமதமா வந்தாலும் அதை சரியா செயல்படுத்துறாங்களான்னா அதுவும் அதுக்கு அடுத்த மிகப்பெரிய கேள்வி. பெரும்பாலான கால வருடங்கள்ல ஆண்டு அட்டவணையை வந்து வெளியிடுவாங்க, ஆனா வந்து அதை முறைப்படி செயல்படுத்த மாட்டாங்க. அப்படியே தான் தொடர்ந்துட்டு இருக்குது. இப்போ அது தொடர்கதையா தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு என்ன முற்றுப்புள்ளின்னு தெரியல. இதே யூபிஎஸ்சி இருக்குது. யூபிஎஸ்சி வந்து ஒரு ஆனுவல் பிளான் ரிலீஸ் பண்றாங்கன்னா சொன்ன தேதியில எக்ஸாம் நடக்கும், சொன்ன தேதியில் ரிசல்ட் வரும், சொன்ன தேதியில் இன்டர்வியூ நடக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி நடைமுறையில இது வரைக்கும் இருந்ததா சரித்திரமே என்னுடைய அனுபவத்துல ஒரு 20 வருஷமா இந்த ஃபீல்டு இருக்கிறாங்க, எனக்கு அப்படி எதுவும் தெரிஞ்சதில்லை.
டேய் டென்ஷன் குடுக்காதடா, நீ குடுக்கிற டென்ஷன்ல ஒரு கையும் காலும் இழுத்துக்கிட்டு நடக்க முடியலடா. பொருடா, அப்பாட்ட ஒரு பிளான் இருக்கு, அப்பா பண்றேன்டா.
டேய், இன்னைக்கு போட்ட பிளான போட்டபடி முடிக்கலன்னு வச்சுக்கோ, போன் வழியா உள்ள வந்து கழுத்தை பிடிச்சி நடிச்சு கழுத்தை பிடிச்சி விடுவேன்.
இந்த வருஷமும் பாருங்க, இந்நேரம் ரிலீஸ் ஆயிருக்கணும், இப்போ வரைக்கும் வரல. நேற்று வந்து டிஎன்பிஎஸ்சி இருந்து ஒரு அறிவிக்கை வந்திருக்குது. குரூப் 2 மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வந்துட்டு ஜனவரி 12 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டறிக்கையும் உடனடியாக ரிலீஸ் பண்ணி முக்கியமான தேர்வுகள், அதாவது பெரும்பான்மையான போட்டித் தேர்வுகள் பங்கேற்கக்கூடிய தேர்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய Group 4, Group 2A, Group 2, Group 1 போன்ற தேர்வுகளை ஒவ்வொரு வருடமும் டிஎன்பிஎஸ்சி நடத்துச்சுன்னா ஒவ்வொரு வருஷமும் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு வெளியே வந்து போட்டித் தேர்வு எழுதலாம்னு வெயிட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும்.
நிச்சயமாக டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருப்பதாக தொடர்ந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் விளக்கங்கள் சொல்லப்படுகின்றன. அதிகப்படியான தேர்வர்கள் தேர்வு எழுதக்கூடிய ஒரு சூழலிலும் தமிழ் தேர்வு தகுதித்தாளாக சேர்க்கப்பட்டதன் காரணமாக அதனை மதிப்பீடு செய்வதற்கான பணிகளும் கூட தற்போதைக்கு கூடுதலாக சேர்ந்திருக்கிறது என்ற விளக்கத்தை எல்லாம் டிஎன்பிஎஸ்சி வட்டாரங்களில் நாம் பேசும்போது தங்களோட தரப்பு விளக்கமாக அவர்கள் கொடுக்கிறார்கள். நிச்சயமாக முன்பை விட தற்போது தேர்வர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, பணிகளும் கூட அதிகமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட அதற்கேற்றார் போன்ற ஒரு அப்டேஷன் என்பது தற்போது டிஎன்பிஎஸ்சி செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்கேற்றார் போன்ற ஒரு மேன் பவரை அதிகரிக்க வேண்டியதோ அல்லது அது சார்ந்த ஒரு தொழில்நுட்ப சார்ந்த புகுத்தலை ஏற்படுத்த வேண்டிய தேவையும் டிஎன்பிஎஸ்சிக்கு இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. இது
டேய் டேய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி. போடா போடா.